உழைக்கும் வர்க்கமே, நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலா நம்ம போராடி பெற்ற தொழிலாளர் உரிமைகளை, வென்றெடுத்த சட்ட பாதுகாப்புகளை காவு கேட்குது பாஜக அரசாங்கம். நாற்பத்தி நான்கு சட்டங்களை இருபத்தி ஒன்பதா மாத்துனாங்க. இப்ப அதை வெட்டி சுருக்கி நான்கு தொகுப்புகளா ஆக்கியிருக்காங்க. பெரும்பான்மையான தொழிலாளர்களை சட்ட பாதுகாப்பு இல்லாம வெளியேற்றி இருக்காங்க. கார்ப்பரேட் பெருமுதலாளிகள் நலன்களை காப்பாத்தி நவபாசிச போக்குகளை வேகப்படுத்தக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்தை வீழ்த்திட ஒன்றுபட்ட போராட்டமே ஒரே வழி. மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்க இந்த சட்ட தொகுப்புகள் எதை ஆதரிக்குது? நிரந்தரமற்ற வேலையில தொழிலாளர்களை சுரண்டலாம் அப்படிங்கிறத ஆதரிக்குது. ஒப்பந்த வேலையில குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் பணி, பயிற்சி கால சுரண்டல் அப்படின்னு இளம் தொழிலாளர்களை கடும் சுரண்டல்ல தள்ளி எதிர்காலத்தை நாசம் செய்யுது. செயற்கை நுண்ணறிவும் நவீன இயந்திரமயமாக்கலும் நடக்கும் இந்த காலத்துல வேலை நேரத்தை குறைத்து கூடுதல் வேலை வாய்ப்பை உருவாக்கணும். ஆனா வேலை நேரத்தை நீடிக்கவும் தொழிலாளர்களை முதுகொடிய சுரண்டவும் வழிவகுக்குது பாஜக அரசு. சங்கம் அமைக்கக்கூடிய உரிமையையும் பறிக்குது. மிக பெரும்பான்மையான அமைப்பு சாரா தொழிலாளர்களுடைய சமூக பாதுகாப்ப சட்ட வரம்பிற்கு வெளியே தள்ளுது. உழைக்கும் தொழிலாளர்களே, வேலை தேடும் இளைஞர்களே, இந்த சட்ட தொகுப்பிற்கு எதிராக நாம் களம் காண வேண்டியது நம்முடைய கடமை. இந்திய சமூகத்தினுடைய பெரும்பான்மையான உழைக்கும் மக்கள் ஒரே சக்தியா திரண்டு போராடுவதன் மூலம் மட்டுமே ஆளும் வர்க்கத்தின் இத்தகைய தாக்குதலை முறியடிக்க முடியும். ஒன்றிய அரசின் தொழிலாளர் விரோத நான்கு தொகுப்பு சட்டத்தை கண்டித்தும் வரக்கூடிய டிசம்பர் எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் CPIM, சிபிஐ, விசிக, சிபிஐஎம்எல் உள்ளிட்ட கட்சிகளின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. அனைவரும் கைகோர்ப்போம் வாருங்கள்.
செவ்வணக்கம் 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 தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் நாம். செவ்வணக்கம் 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 தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் நாம்.